பத்தாம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் முதல் கணக்கில் ரெண்டாவது சப்டிவிஷன் கணம் ஏவும் கணம் பியும் பி கமா கியூ அப்படின்ற கணத்துக்கு சம சமமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி A cross B, A cross A, B cross A கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம முதல்ல ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி இதில் பாருங்கள், ஏன்றது பி கமா கியூ இல்லையா, கிராஸ் பியும் அதே தான். அப்போ P cross P comma Q. So என்ன பண்ணோம், முதல்ல ஏன்ற கணத்தில் பின்ற உறுப்பு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு வரிசை ஜோடி கணமாக மாற்ற போகிறோம். எப்படின்னா இந்த பின்ற உறுப்போட எதை ஜோடி சேர்க்குறோம், ரெண்டாவது கணத்தில், அதாவது பியில் இருக்கக்கூடிய பியையும் கியூவையும் ஜோடி சேர்த்து எழுத போகிறோம். முதல்ல பி கமா பி, சரியா, பி கமா பி, அப்புறம் பி கமா கியூ. புரியும் நினைக்கிறேன். முதல் உறுப்பு இங்கே முதல்ல வந்து பின்ற உறுப்பு எடுத்துக்கணும் ஏவில். ஏன்னா ஏ கிராஸ் பின்னும் போது ஏவில் தான் ஃபஸ்ட்டு உறுப்பு வரணும். அந்த வரிசை ஜோடி கணத்தில் பார்க்கும்போது வரக்கூடிய முதல் இடத்துல இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறான், முதல் ஆயத்தொலைவுகள்னு சொல்லலாம். சரியா, அந்த முதல் இடத்துல வரக்கூடிய அந்த உறுப்புகள்லாம் வந்து எங்கேருந்து எடுத்துக்கணும், ஏவிலேருந்து எடுத்துக்கணும். ரெண்டாவது வர்ற உறுப்புகள்லாம் எங்கேருந்து எடுத்துக்கணும், பியிலேருந்து எடுத்துக்கணும். இதுதான் வந்து வரையறை. சரி, இப்போ பின்ற உறுப்பு நாம் முடிச்சாச்சு. அடுத்து கியூ எடுத்துக்கலாம். கியூ எடுத்துக்கிட்டு இதே மாதிரி பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் கூட ஜோடி சேர்க்கணும். Q comma P, Q comma Q. இப்போ Q comma P comma Q comma Q, அவ்வளோதான். இது வந்து என்ன, ஏ கிராஸ் பி. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, A cross A, A cross A. இப்போ இது வந்து என்ன பாருங்க, ஏ ஏ வந்து பி கமா கியூ கொடுத்துருக்காங்க இல்லையா, பி கமா கியூ கிராஸ் ஏவுக்கு மறுபடியும் என்ன பண்ணணும், பி கமா கியூ. மேலே இருக்கிறதே தான் வரும். என்ன காரணம், இங்கே பி கியூ, இங்கேயும் பி கியூ, இங்கே பின்னு கொடுத்துருக்காங்க, ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏவும் பியும் சமமாக இருக்கனால ஒரே இதுதான் கிடைக்குங்க. அப்போ இது அப்படி எழுதிக்கலாமா, P comma P, P comma இது வந்து என்ன, பி கமா பி முதல் உறுப்பு. சரி, அடுத்தது பி கூட கியூ, பி கமா கியூ முடிஞ்சது. கியூ எடுத்துக்கலாம். கியூ எடுத்து பி கமா கியூ கூட சேர்க்கணும். அப்போ Q comma P, Q comma Q, இது முடிச்சாச்சு. இன்னும் ஒன்று கண்டுபிடிக்கணும், என்ன, பி கிராஸ் ஏ இல்லையா, பி கிராஸ் ஏ. இப்போ பியை முதல்ல எழுதணும். பி என்ன, ஏவும் பியும் எதுக்கு ஈக்குவல், பி கமா கியூக்கு தான் ஈக்குவல். அப்போ பிக்கும் பி கமா கியூ தான் போடணும், ஏவுக்கும் பி கமா கியூ தான் போடணும். ஸோ அப்போ இதுக்கும் அதே போல் முதல்ல என்ன பண்ணோம், இங்கே பின்ற உறுப்பு எடுத்துக்கிட்டு பி கியூ கூட ஜோடி சேர்த்து வரிசை ஜோடியாக மாற்றணும். P comma P, P comma Q. அடுத்தது கியூ எடுத்துக்கலாமா, Q comma P, Q comma Q. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ஒரு ஏ தான் வந்துருக்கு பாருங்க. இப்போ ஏவும் பியும் ஈக்குவலாக இருந்தால் A cross B, A cross A, B cross A எல்லாம் எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். Thank you.